நம்பி இருந்து உங்களை இவ்வளவு பெரிய ஆளாக்கி உங்களை நம்பி வாக்களிச்ச மக்களுக்கு நீங்க துரோகம் செஞ்சிருக்கீங்களே, இது உங்களை உங்க மனசுக்கு கொஞ்சம் கூட உறுத்தலையா? உங்க பிறந்தநாள் விழா என்ன சொல்றீங்க? இந்த இந்த தூய்மை பணியாளர்களோட வேலையை நிரந்தரம் செஞ்சுட்டா இந்த இதை குலத்தொழிலா ஆயிரும், இது வந்து குலத்தொழிலை பின்பற்றுறது ஆயிரும், திருப்பி உங்க பிள்ளை குட்டி எல்லாருமே இதே வேலையை செய்த செய்வதற்கு தூண்டும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதை எதன் அடிப்படையில நீங்க சொல்றீங்க? எத்தனையோ பேர் தூய்மை பணியை செஞ்சுக்கிட்டு அவங்க பிள்ளைகளை பட்டப்படிப்பு படிக்க வச்சு எத்தனை அரசு அதிகாரிகளை உட்கார வச்சிருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனோம்னா ஒரு விஓவா இருக்காரு. அந்த விஓவா அவரோட பிள்ளைய என்ன ஆக்கணும்னு நினைப்பாரு? திருப்பி விஓ ஆக்கணும்னு நினைப்பாரா? அவர் திருப்பி தாசில்தார் ஆக்கணும்னு தான் நினைப்பாரு. இந்த அடிப்படை புரிதல் கூட அவருக்கு இல்லையே. இது எதற்காக இவ்வளோ கீழ்தாழ்ந்து போய் உங்களுக்கு திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும்னு அவ்வளோ அவசியம் என்ன உங்களுக்கு என்ன வந்திருக்கு? எடப்பாடியார் ஆட்சியில இருக்கையில அண்ணன் திருமாவளவன் செய்யாத போராட்டமே இல்லை. அப்பெல்லாம் நினைச்சேன், என்னடா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இவ்வளோ தீவிரமா போராட்டம் பண்றாரு. நான் இதுவே அஜித்குமார் அவர்களோட கொலை வழக்குல வந்து எல்லாருக்கும் ப்ரெஸ் எல்லாருக்கும் தெரியிற மாதிரி கால் பண்ணி பேசுறாங்க. ஏன் இங்கேயும் அப்படி பண்ணல? ஏன்னா இங்க ஒரு சமூகத்தோட வாக்கு உங்களுக்கு விழுகாது, ஒரு சமூகத்தை பகைச்சுக்கிட்டு இங்க நம்ம அரசியல் பண்ண முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இதே திமுகவில் மாணவர் அணி இளைஞர் அணி எப்படி இருக்கோ அதே மாதிரி விசிகா ஒரு தலித் அணின்னு தான் நான் சொல்லுவேன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம காணொலியில் யாரை பத்தி பார்க்க போறோம்னா, எழுச்சி தமிழர், அம்பேத்கரின் வாரிசு, பெரியாரின் நிகழ்கால பெரியார் என்று சொல்லி கொண்டு பெருமை பீத்திக் கொள்ளும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போறோம். சமீபத்தில் விசிக சார்பில் நடத்தப்பட்ட அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்தநாள் விழாவில் வழக்கம் போல அண்ணன் சீமான் அவர்களை வசைபாட தொடங்கிவிட்டாங்க. இந்த விழாவில் என்ன நடந்துச்சுன்னா, வழக்கம் போல வருட வருடம் மூணு கடந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மூன்று வருடமா அண்ணன் சீமான் அவர்களை வசைபாடுவது மட்டும்தான் இவர்களோட முழு முதல் லட்சியமாகவே இருந்திருக்குன்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிட யூடியூபர்களை வச்சு அண்ணன் சீமான் அவர்களை கொள்கை ரீதியாக தாக்க முடியாம அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையையும் அவரோட த காரில் என்ன காரில் போகிறாரு, என்ன பேண்ட் ஷர்ட் போடுறாரு, என்ன ஷூ போடுறாரு, என்ன உள்ளாடை போடுறாரு, இந்த அளவுக்கு கீழ்த்தரமான விமர்சனங்களை செஞ்சுக்கிட்டு தான் இந்த அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்தநாள் விழா வருட வருடம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். என்னடா எல்லா தலைவர்களும் அவரோட பிறந்தநாள் விழாவில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் என்ன பண்ணாரு, அவர் கடந்து வந்த பாதைகள், அரசியல் என்ன பண்ணாரு, இவர் இவர்னால பயன்பட்ட மக்கள்லாம் அவங்கள பேச வச்சு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே சீமானவர்களை த தரந்தாழ்ந்து விமர்சிப்பது தான் இவரோட பிறந்தநாள் விழா கொண்டாட்டம்னே சொல்லலாம். அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிக்கிறது தான் சரின்னு விட்டுருவோம் எப்பயும் போல. உங்களுக்கு இதுதான் வேலை, அண்ணன் சீமான் அவர்கள் உங்களோட வளர்ந்துட்டாரு, அவர் பொதுத் தலைவராக இருந்துட்டாரு, நம்ம அப்படி சாதிக்குள்ள சுருங்கி போயிட்டோமே அப்படின்னு விட்டுறலாம். ஆனால் உங்களை நம்பி இருந்து உங்களை இவ்வளோ பெரிய ஆளாக்கி உங்களை நம்பி வாக்களித்த மக்களுக்கு நீங்கள் துரோகம் செஞ்சுருக்கீங்களே, இது உங்களை உங்கள் மனசுக்கு கொஞ்சம் கூட உறுத்தலையா அப்படி நீங்கள் கேட்கலாம், என்னடா அப்படி துரோகம் செஞ்சாருன்னு. அந்த ரெண்டு வாரமாக தூய்மை பணியாளர்கள் ரெண்டாயிரம் பேருக்கு மேற்பட்டோர் இந்த அந்த ரிப்பன் பில்டிங் வாசலில் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வெயில்லையும் மழையிலையும் நனைஞ்சு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த போராட்டத்துக்கு என்னன்னு கூட வந்து பார்க்காத அண்ணன் திருமாவளவன் அவர்கள் போராட்டம் நடந்து முடிஞ்சோடனே இப்போ போலீஸ்காரர்கள் தடியடி நடத்தி கைது செஞ்சாங்க. நான் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி இரவு கைது செஞ்சு மண்டபத்தில் பத்துக்கும் மேற்பட்ட மண்டபத்தில் அடைச்சாங்க. அதை கண்டித்து நீங்கள் பேசுனீங்க, அதை கண்டித்து ட்விட்டு போட்டீங்க. என்ன போட்டீங்க? தொழிலாளர்கள் அப்படி தாக்கக்கூடாது அப்படின்னு போலீஸை கண்டிச்சு போட்டீங்க. ஆனால் அந்த போலீஸை கண்ட்ரோலில் வச்சிருக்கிறது யாரு? அந்த அமைச்சரை பற்றி நீங்கள் எந்த இதுவுமே வாய் திறக்கலை. சரி, அதை விட்டுருவோம். இந்த தூய்மை பணியாளர்கள் எதற்காக போராடினாங்க? நிரந்தர பணி வேணும் போராடினாங்க. அதுக்கும் நீங்கள் சொன்னீங்க இவங்களுக்கு நிரந்தரமாக பணி அமர்த்தணும் அப்படின்னு சொல்லி அதற்கும் நீங்கள் ட்வீட் போட்டீங்க. ஆனால் இதே நீங்கள் உங்கள் பிறந்தநாள் விழா என்ன சொல்கிறீங்க? இந்த இந்த தூய்மை பணியாளர்களோட வேலையை நிரந்தரம் செஞ்சுட்டா இந்த இதை குலத்தொழிலாக ஆயிரும், இது வந்து குலத்தொழிலை பின்பற்றுறது ஆயிரும், திருப்பி உங்கள் பிள்ளை குட்டி எல்லாருமே இதே வேலையை செய்த செய்வதற்கு தூண்டும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதை எதன் அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க? திருமாவளவன் அவர்கள் கொஞ்சமாட்டும் சிந்திச்சு பேசுறீங்களா இல்லையா? இந்த இதை அவங்க என்ன க கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பிள்ளைகளையும் நீங்கள் எல்லாரையும் இதே இதே இதில் நீங்கள் தூய்மை பணி வேலையில தான் நீங்கள் செய்ய வைக்கணும் அப்படின்னு யாரும் சொல்கிறாங்களா? தூய்மை பணி செய்வது உங்களுக்கு குலத்தொழில் ஆயிரும்னா, நான் எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா என்னோட கூட படித்த நண்பர்கள்லாம் அவங்க அம்மா அப்பாலாம் நிறைய பேர் இப்போ தூய்மை பணி செஞ்சவங்க தான். அவங்கெல்லாம் என்ன அவங்க பிள்ளை குட்டிகளையும் தூய்மை பணியில் ஈடுபடுத்திக்கிட்டு இருக்காங்களா? எத்தனையோ பேர் தூய்மை பணி செஞ்சுக்கிட்டு அவங்க பிள்ளைகளை பட்டப்படிப்பு படிக்க வச்சு எத்தனை அரசு அதிகாரிகளை உட்கார வச்சிருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனோம்னா ஒரு விஓவா இருக்காரு. அந்த விஓவா அவரோட பிள்ளைய என்ன ஆக்கணும்னு நினைப்பாரு? திருப்பி விஓ ஆக்கணும்னு நினைப்பாரா? அவர் திருப்பி தாசில்தார் ஆக்கணும்னு தான் நினைப்பாரு. இந்த அடிப்படை புரிதல் கூட அவருக்கு இல்லையே. இது எதற்காக இவ்வளோ கீழ்தாழ்ந்து போய் உங்களுக்கு திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும்னு அவ்வளோ அவசியம் என்ன உங்களுக்கு என்ன வந்திருக்கு? இல்லை அடிக்கடி அவர் சொல்லுவார், இந்த மாதிரிலாம் நம்ம கேள்வி கேட்டோம்னா அடிக்கடி அண்ணன் திருமாவளவன் சொல்றது என்னன்னா, இந்த எங்கள் சக்தி வாய்ந்த கூட்டணியை வந்து இவர்கள் உடைக்க நினைக்கிறாங்க, அந்த இது என்னைக்கு நடக்காது அப்படின்ட்டு. இந்த இதை வந்து திமுக காரங்க கூட இப்படி நினைக்கிறது இல்லை. நானா திருமாவளவன் அவர்கள் தான் இதை அடிக்கடி கூட்டணி கா கூட்டணியை பத்தி அடிக்கடி கவலைப்படுறது அண்ணன் திருமாவளவன் தான். ஆட்சியில இருக்க திமுக கூட அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. ஆனா எதிர்கட்சியினரை பார்த்து இவர் கேட்கறது என்ன, எதிர்கட்சி இதுவே எடப்பாடியார் ஆட்சியில் இருக்கையில அண்ணன் திருமாவளவன் செய்யாத போராட்டமே இல்லை. அப்பெல்லாம் நினைச்சேன், என்னடா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இவ்வளோ தீவிரமா போராட்டம் பண்றாரு, நான் கண்டிப்பா திமுக ஆட்சிக்கு வந்தோன்னா சமூக நீதியை நிலைநாட்ட போறாருன்னு நினைச்சோம். ஆனா இங்க வந்து பார்த்தா அப்படியே உல்டா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க மேல்பாதிங்கிற கிராமத்துல திரௌபதி அம்மன் கோயில்ல பட்டியலின சமூக மக்களை உள்ள போகக்கூடாதுன்னு சொல்ல ஒரு ஒரு தரப்பினர் போராட்டம் பண்றாங்க. அதுக்கு திமுக அரசு கோயிலே பூட்டுது. இதுதான் உங்க சமூக நீதியா? பட்டியலின மக்கள் வரக்கூடாதுன்னா கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போறது சமூக நீதியா, இல்ல கோயிலை பூட்டுறது சமூக நீதியா? சரி, அதை விட்டுருவோம். விசிகா கொடி இப்போ வந்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு, எந்த ஊர்கள்லையும் கொடியை ஊனக்கூடாதுன்னு தீர்ப்பு சொல்லியிருக்கு. அதனால கொடிகள் எல்லாம் அகற்றிட்டாங்க. இதற்கு முன்னாடி விசிகா கொடி எத்தனை ஊர்களில் திமுக கட்சிக்காரர்களே அகற்றிருக்காங்க. அதற்கு அதை கண்டிச்சு ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்னைக்காச்சும் ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரா? அதற்கு திருமாவளவன் அண்ணன் ஏதாச்சும் சொல்லியிருக்காரா? அதுவும் சொல்லலை. சகோதரர் கவின் அவர்கள் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதுக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் ஏதாச்சும் அறிக்கை வெளியிட்டாரா? இல்லை அவர்கள் குடும்பத்திற்கு ஏதாச்சும் நஷ்டீடு கொடுத்தாரா? அதுவும் கிடையாது. நாலு நாள் கழிச்சு ஐயா ஸ்டாலின் அவர்கள் அலைபேசி மூலமா அவர்கள் வீட்டுக்கு பேசுறாரு. அதுவும் பத்திரிகையாளர் யாருக்கும் தெரியாத மாதிரி அலைபேசியில கவின் அவர்கள் வீட்டிற்கு பேசுறாரு. இதுவே அஜித்குமார் அவர்களோட கொலை வழக்குல வந்து எல்லாருக்கும் ப்ரெஸ் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கால் பண்ணி பேசுறாங்க. ஏன் இங்கேயும் அப்படி பண்ணலை? ஏன்னா இங்கே ஒரு சமூகத்தோட வாக்கு உங்களுக்கு விழுகாது, ஒரு சமூகத்தை பகைச்சிக்கிட்டு இங்கே நம்ம அரசியல் பண்ண முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இதே ஐயா ஸ்டாலின் தான் இதே தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவையில ஆணவ படுகொலைக்கென தனி சட்டம் இயற்ற முடியாதுன்னு சொல்லுது. அதற்கு உங்கள் கருத்து என்ன? இதுக்கெல்லாம் சரி, நம்மளுக்கு தேவை திமுகல ரெண்டு சீட்டு, அப்புறம் பெட்டியில நோட்டு, இது இருந்தால் போதும். இதுதானே உங்களோட நோக்கம். இதுல இந்த தூய்மை பணியாளர்களை குலத்தொழில் ஊக்குவிக்கிறாங்கன்னு சொல்ற அண்ணன் திருமாவளவன் அவர்கள், நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு சமூக போராளி, ஒரு எழுச்சி தமிழர், தன்னை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான போராளி என அடையாளப்படுத்திக் கொள்ளும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள், இதே ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்தான சமூ தலித் சமூக மக்களை நீங்க தொழில் முனைவோர்களாக ஆக்கியிருக்கணும். இல்லை அரசு பணியில நிறைய பேரை அமர்த்திருக்கணும். இல்லை நிறைய பேரை படிக்க வச்சு ஊக்குவிச்சிருக்கணும். இதுல நீங்க என்ன பண்ணீங்க? இவர்களை வச்சு அரசியல் தான் பண்ணீங்க, வேற எதுவும் இல்லை. இவரோட இவர்களோட வாக்கை வச்சு நீங்க திமுக கிட்ட ரெண்டு சீட்டு இல்லை ஆறு சீட்டு, சட்டமன்ற தேர்தல்னா ஆறு சீட்டு, பாராளுமன்ற தேர்தல்னா ரெண்டு சீட்டு, இதை மீறி உங்களோட அரசியலே எங்கேயும் இல்லை. ஆனால் பேசுறது மட்டும் இந்த அஞ்சுக்கும் பத்துக்கும் அன்றாட அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அவங்க உழைச்சாதான் அடுத்த வேளை சாப்பாடுன்னு நம்பி இருக்கிற இந்த மக்களை நீங்கள் வந்து குலத்தொழிலை ஊக்குவிக்கிறாங்கன்னா அவர்கள் மேலேயும் பழி சுமத்துறீங்க. இப்போ திருமாவளவன் அண்ணன் அவர்களுக்கு யாரை குறை சொல்றதுனே தெரியல. இந்த குலத்தொழிலை ஊக்குவிக்கிறோம்னு சொல்லி எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் அவருக்கு போய் ஐடியா கொடுக்கல. அந்த மக்களோட கோரிக்கையை தான் எல்லா தலைவர்களும் முன்னிறுத்தி போராட்டம் பண்றாங்க. உங்களோட கருத்தை எதிர்த்து உங்களோட கூட்டணி கட்சியில இருக்க நான் அண்ணன் காங்கிரஸ் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராக இருக்கட்டும், எல்லாரும் எதிர்க்கிறாங்க. இதுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? இதுல வேற அண்ணன் திருமா அண்ணன் கேட்கிறாரு, நானும் தலித்கான தலைவரா, என்னை ஏன் இதற்கு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு அந்த நினப்புல அண்ணன் கேட்கிறாரு. நான் தெரியாம தான் கேட்குறேன். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் யாரை வச்சு அரசியல் பண்ணாரு? எந்த சமூகத்திற்கான அரசியல் செஞ்சாரு? எந்தெந்த இடத்துலலாம் தாழ்த்தப்பட்ட அடித்தட்டு மக்களுக்கான போராடுவோம்னு சொல்லி தானே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அர அரசியல் செய்ய ஆரம்பிச்சாரு. அப்ப அந்த த மற்ற தலைவர்கள் வராங்களோ இல்லையோ, அண்ணன் திருமாவளவன் வ வருவாரா மாட்டாரான்னு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்களா மாட்டாங்களா? அதன் அடிப்படையில தானே கேள்வி கேட்குறாங்க. இப்போ அதற்கு உங்கள் ப பதில் இதுதானா? இறுதியாக நான் என்ன சொல்ல வரேன்னா, திமுகவில் மாணவர் அணி இளைஞர் அணி எப்படி இருக்கோ அதே மாதிரி விசிகா ஒரு தலித் அணின்னு தான் நான் சொல்லுவேன். இனிமேலாவது அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வாக்களித்த அவர் சார்ந்த சமூக மக்களும் சரி, பொதுமக்களும் சரி, தமிழ் மக்களும் அண்ணன் திருமாவளவனோட அரசியல் நாடகத்தை புரிஞ்சுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். இருபத்தி ஆறு தேர்தலில் இதற்கான பதிலடி அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு கண்டிப்பாக மக்கள் பாடம் புகட்டுவார்கள். நன்றி, வணக்கம்.